கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் கண்டறிந்து செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் புனைவதற்குரிய இலக்கண பாக்களையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி முப்பத்தி மூன்றாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், மந்தரை காலம். மனத்திடம் யாவையும் இழந்து தனது செயல்திறமும் இழந்த கைகேயி தன்னை காப்பாற்றுமாறு மந்தரையிடம் சரணடைதல். பாடல் எண் முன்னூற்றி முப்பத்தி நான்கு. சிந்திக்க பலமும் அற்று செயல் மிகவும் தடுமாறி நொந்தே போய் அழுதாள் நீர் நொந்த குளக்குடல் கீறும் கொந்தளிப்பும் நின்ற குளக்குளிர் வண்டல் உடல் ஆக்கும் விந்தை பொம்மை பிறர் தவிர்ப்பின் வீழுதல் போல் திடமும் அற்றே. இதுவே அந்த முன்னூற்றி முப்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். சிந்திக்க பலமும் அற்று செயல் மிகவும் தடுமாறி என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். மந்தரை சொல்லிய வார்த்தைகள் யாவையும் கேட்ட கைகேயி தனது மனம் முழுவதும் அச்சமும் எதிர்கால வாழ்க்கை குறித்த நம்பிக்கையின்மையும் கொண்டிருந்த காரணத்தால் உள்ளத்தில் பதட்டமும் அதிகரித்த நிலையை அடைந்தவளாய் மந்தரை கூறிய வார்த்தைகள் யாவும் உண்மைதானா என்று சிந்தித்து செயல்களை செய்வதற்கும் இயலாதவளாய் நொந்தே போய் அழுதாள் நீர் நொந்த குல குடல் கீறும். தனது மனப்பலம் யாவையும் இழந்து போனவளாய் ஆனாள். அதன் காரணமாக அவள் மனம் நொந்து போய் அழுதாள். மனத்திடம் அற்று அவள் அவ்வாறு அழுத அழுகையானது ஒரு உவமையுடன் இப்பாடலில் விளக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குளத்தின் வயிறு என்பது அந்த குளத்தினுள்ளே காணப்படும் நீர் பரப்பினை குறிக்கிறது என்றால், குளத்தின் குடல் என்று கூறப்படும் பகுதியானது அந்த வயிறு என்னும் நீர்ப்பரப்பின் உள்ளே அல்லது அந்த நீர்ப்பரப்பின் கீழே காணும் தரைப்பகுதியை குறிக்கும். குளத்தின் நீர் வற்றிய பின்னரே அதன் குடல் பகுதியை காண முடியும் என்பதை நாம் அறிவோம். அவ்வாறே நீர் வற்றி காய்ந்து போன குளத்தின் குடல் போன்ற மண்ணை கீறி வெட்டி எடுப்பதற்கு ஏற்றவாறு உள்ள பயன்பாட்டு நிலையை அடைந்து காணப்படும் கொந்தளிப்பும் நின்ற குல குளிர் வண்டல் உடல் ஆக்கும் நீர் வற்றி போனதும் நீர் பெருக்கத்தின் காரணமாய் ஏற்படும் நீர் கொந்தளிப்பும் அறவே நின்றும் போய் காணப்படும் ஒரு குளத்தின் குடற்பகுதியில் படிந்திருக்கும் குளிரும் தன்மையுடைய சேற்று களிமண் என்னும் வண்டல் மண்ணை வெட்டி எடுத்து அந்த வண்டல் மண்ணிலே மண் பொம்மைகளை செய்து வைத்தால் அந்த களிமண்ணால் ஆக்கப்பட்ட உடலை கொண்ட விந்தை பொம்மை பிறர் தவிர்ப்பின் வீழுதல் போல் திடமும் அற்றே. விந்தை மிகுந்த மண் பொம்மையானது வெறும் மண் பொம்மை என்பதால் தானே இயங்கும் திறம் யாவும் அற்று போய் பிறர் இயக்கினால் மட்டுமே இயங்கக்கூடிய வகையில் பிறர் இயக்காமல் தவிர்க்கின்ற நேரத்தில் திடம் அற்று போய் கீழே விழுந்து விடக்கூடிய நிலையில் இருப்பது போன்ற திடமற்ற நிலை கொண்ட கைகேயியும் தானே தனித்து இயங்க இயலாத நிலையை அடைந்தவளாய் மந்தரையிடம் என்னை காப்பாற்றுவாய் தோழியே என்று கேட்டவாறே சரணடைந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.